Andal மேகங்களையும் கிளியையும் தூதுவிட ஆரம்பிக்கிறார். எல்லாம் போய் சொல்லு, பெருமாள்கிட்ட சொல்லு, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல ஆசை வந்துடுத்து, அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் மனசு பூரா இருக்கு, தன்னை அவரை ஏத்துப்பாருங்கிற நம்பிக்கையும் வந்துடுத்து. ஏன்னா அந்த நோம்பெல்லாம் நோற்று இது பண்ணியாச்சு, சுவாமி ஏத்துன்ட்டார் அப்படிங்கிற சந்தோஷம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கல்யாண கிளி அப்படின்னு ஒண்ணு பண்ணுவா. வாழை நார், மரவள்ளி கிழங்கு, மூங்கில் குச்சிகள், நந்தியாவட்டை இலை இதெல்லாம் வச்சுதான் அந்த பூவெல்லாம் வச்சுதான் அந்த கிளியை பண்றது வழக்கம். மாதுளம் பூ மூக்கு வச்சு சிவப்பா இருக்குமே, அதுக்காக அதெல்லாம் பண்ணி விசேஷமா அந்த கிளியை பண்ணி சாத்தினா கல்யாணம் நடக்கும், கல்யாண தடையின்றி நடக்கும்னு ஒரு ஐதீகம். இப்படியெல்லாம் சுவாமியே நினைச்சுட்டு இருக்க அவளுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ரங்கநாதரைய தான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி வருது. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான் அப்படின்னு கனவுக்கு வருது.
என் தோழி நீ கேளாய் நான் கண்ட கனவினை, வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றேது பூரண பொற்கூடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டே தோழி நான் நாளை வதுவை மனமென்று நாளிட்டு பாளை கமுக பரிசூடை பந்தர்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை புகுத கனா கண்டேன் தோழி நான் தோழி.
கனவு மெய்ப்பட வேண்டும்னு சொல்லுவாளே, அந்த மாதிரி அவளுடைய கனவு நிஜமாறுது. அந்த கனவை அப்பா கிட்ட சொல்லிகிட்டே இருக்கா. அப்போ தெரிஞ்சு போயிடுத்து சுவாமி வந்து பெரியாழ்வார் கனவுல வந்து சொல்லிட்டார், உன்னுடைய பெண்ணை ரெடியா இருக்க சொல்லு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ரங்கராஜன் உத்தரவு கொடுத்தாச்சு. அழகா அலங்காரம்லாம் பண்ணிட்டு ஆண்டாள் காத்திருக்க அங்க ஸ்ரீரங்கத்திலே அவளோட அங்க இருக்கக்கூடிய பட்டாச்சாரியர் அவளுக்கும் சொல்லியாச்சு. அங்கேருந்து ஒரு பல்லக்கு வருது. ஆண்டாள் அழகா அலங்காரம் பண்ணிட்டு அப்பாவோட கிளம்புறா இங்கேருந்து. ஆஹா, கிருஷ்ணன் கூப்பிட்டாச்சு, என் சுவாமியை நான் சேரப்போறேன் அப்படின்னு அலங்காரவதியா அலங்கார பூஷணியா அந்த இதுல ஏறிண்டு பல்லக்குல ஏறிண்டு உள்ள கடகட கடன்னு ஓடுறா கோவிலுக்குள்ள ஸ்ரீரங்கநாதரை பாக்கறதுக்கு. ஸ்ரீரங்கநாதரை பாக்கறதுக்கு ஓடின உடனே அப்பாவை கூட திரும்பி பார்க்கல. எல்லாரும் ஆச்சரியப்பட ரங்கா ரங்கான்னு வேண்டின்னு இருக்கா சுவாமியுடைய பெயரை சொல்லி. இவ உள்ள உள்ள போய் சுவாமியை பார்த்துட்டு அப்படியே நல்லா ஏறி உக்காந்துக்கிறா. அவளுக்கு அவ்வளவு உரிமையா, அங்க அரவத்து மேல படுத்துன்னு இருக்காரே சுவாமி, அவரை பார்த்துட்டு போய் சங்குன்னு மேலே ஏறி உக்காண்டு ஒரு க்ஷணம் அப்படியே சுவாமியோட கலந்த ஒரு ஜோதியா அங்கேருந்து மறைஞ்சு போயிடுறா.
மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள், மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்த மதிலரங்கன் மாலை அவர் தம் மார்பிலே மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்த மதிலரங்கன் மாலை அவர் தம் மார்பிலே மையலாய் தையலாள் மாமலர் கரத்தினாள், மையலாய் தையலாள் மாமலர் கரத்தினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள்.
திருவாடி பூரத்து சகதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரிய ஆழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூத்தி நாற்பத்தி மூன்று உரைத்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லிவள நாடி வாழியே, மண்புதுவை நகர்கோதை மலர் பாதங்கள் வாழியே. ஆண்டாள் சுவாமியோட சேர்ந்தோடனே பெரியாழ்வார்க்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஆழ்வார்க்கு ஒரு பக்கம் வருத்தம். அவ்வளவு அழகான குழந்தை, அப்படி தான் அழகா கையில வச்சு வளர்த்த குழந்தை இப்படி காணாம போயிட்டாலேன்னு ஒரு வருத்தம். ஒரு மகள் தன்னை உடையேன், உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன். திருமகள் தானே அவருடைய மகள், செங்கன்மால் தான் கொண்டு போனானேன்னு வருத்தப்படுறார் ஒரு பக்கம். ஒரு பக்கம் தெரியறது சுவாமியுடைய அம்சம், அவளும் பூமாதேவி அம்சம், அதனால அவ போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டான்னு தெரிஞ்சு அவரும் தெய்வ கைங்கரியத்துல தன்னை ஈடுபடுத்திக்கிறார். ஆண்டாளுடைய பெருமை ஆண்டாள் நமக்கு சொல்லி கொடுக்கறது அத்தனை அவதாரங்களை பத்தியும் பகவானுடைய கல்யாண குணங்களை பத்தியும். சுவாமியே நினைச்சிருந்தா அவர் கண்டிப்பா நமக்கு அருள் பாலிப்பார் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுக்கிறா ஆண்டாள். ஒருத்தி மகனாய் பிறந்து வேறிடத்தில் வளர்ந்து வாழ்ந்த கண்ணனுடைய பெருமையை பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, பகவானுடைய நாமமே ஔஷதம் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தாள் கோதை. ரங்கராஜனுக்கு நமஸ்காரம், ஆண்டாளுக்கு நமஸ்காரம்.